உங்களுக்கு தெரியுமா? பார்க்கடலில் இருந்து பதினான்கு ரத்னங்கள் தோன்றின. இந்த ரத்தினங்கள் தேவர்கள் மற்றும் அசுரர்களுக்கு அவர்களின் இயல்பு மற்றும் குணங்களின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டன. ஒன்று, விஷம். பிரபஞ்சத்தையே அழிக்கக்கூடிய கொடிய விஷம். அதை அருந்தி தொண்டையில் அடைத்தார் சிவபெருமான். ரெண்டு, காமதேனு. விருப்பங்களை நிறைவேற்றும் புனிதமான தெய்வீக பசு. இதனை முனிவர்கள் பெற்றார்கள். உச்சைஸ்ரவஸ் ஒரு தெய்வீக ஏழு தலை வெள்ளை குதிரை. தேவர்களின் அரசனான இந்திரன் அதனை பெற்றார். ஐராவதம் நான்கு தும்பிக்கைகள் கொண்ட வெள்ளை தெய்வீக யானை. இந்திரன் அதனை பெற்றார். ஐந்து, கௌஸ்துபமணி அசாதாரண பிரகாசம் கொண்ட ஒரு பிரகாசமான நகை. விஷ்ணு அவரது மார்பில் அதை அணிந்தார். ஆறு, கல்பவரிக்ஷா மரம் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றும் மரம். இந்திரன் பெற்று ஸ்வர்கலோகத்தில் வைத்தார். ஏழு, அப்சரஸ் அழகு மற்றும் வசீகரத்திற்கு பெயர் பெற்ற நடனக் கலைஞர்கள். இந்திரன் அவர்களை தனது சபையில் நடனமாட அழைத்துச் சென்றார். எட்டு, வருணி போதை தரும் பானங்களை குறிக்கும் ஒரு தெய்வம். அசுரர்கள் அவளை அழைத்துச் சென்றனர். ஒன்பது, ஒளிரும் சந்திரன். சிவபெருமான் அதை அவர் தலையில் அணிந்தார். பத்து, தெய்வீக பாரிஜாதா மரம் நறுமணத்துடன் மலர்ந்த மரம். இந்திரன் எடுத்து தன் தோட்டத்தில் வைத்துக் கொண்டார். பதினொன்று, மங்கள ஒலியை உருவாக்கும் புனித சங்கு விஷ்ணு பகவானுக்கு சொந்தமானது. பன்னிரண்டு, தன்வந்திரி ஆயுர்வேதம் மற்றும் மருத்துவத்தின் கடவுள். தேவர்கள் அவரை குணப்படுத்துவதற்கும் ஆயுர்வேத அறிவிற்காகவும் எடுத்துக்கொண்டனர். பதினொன்று, அமிர்த் நித்திய ஜீவனை வழங்கும் தெய்வீக அமுதம். விஷ்ணுவின் மோகினி அவதாரம் அசுரர்களை ஏமாற்றி தேவர்களுக்கு வழங்கப்பட்டது. பதினான்கு, லக்ஷ்மி தேவி செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வம். அவளை துணைவியாக ஏற்றுக்கொண்டார் மகாவிஷ்ணு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்து லைக் செய்யவும்.